Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இந்த மாதிரியான கொஞ்சம் ட்ரெடி ட்ரெண்டிங்காக ட்ரெடிஷ்னலாக உள்ள சோக்கர் செட்டு, ஆரம் செட்டு இந்த மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன ஆஃபர் கொடுக்குறோன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ online payment மட்டும்தான், சிஓடி கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சோக்கர் செட்டு பாருங்கள், ஆனால் குட்டியாக தான் இருக்கும். இது வந்து ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் பெரிய சைஸ் இல்லாமல் நல்ல மீடியம் சைஸாக இருக்கும். பார்க்கவே செம்ம க்யூட்டாக இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா அழகாக ஜிம்காஸ், அதில் ஒரு பேர்ல் இருக்க மாதிரி இருக்குது. செம்ம க்யூட்டான ஜிம்காஸாக இருக்குது. ஸோ அது அந்த சோக்கர் செட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா அதேமாதிரி ரொம்ப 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 அஃபோர்டபுளான ப்ரைஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு சிலருக்கு இந்த மாதிரி குட்டியாக க்யூட்டாக போடுறது ரொம்ப பிடிக்கும். பார்க்க நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த சோக்கர் செட்டு பாருங்கள். இதுவுமே அதே மாதிரி தான், நல்லா குட்டியாக க்யூட்டாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி க்யூட்டாக இயரிங்ஸும் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. அப்படியே போட்டிங்கனாலே கழுத்தில் போட்டிங்கனாலே அவ்வளோ நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கும். ஸோ இது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்லைனில் தான் கிடைக்கும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா. ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ்லாம் அப்படி தான் கிடைக்கும். வெளியில் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அஃபோர்டபுளாக கிடைக்காது அதுலேயுமே பார்த்திங்கன்னா. நெக்ஸ்ட் இந்த மாடல் பாருங்கள். இது அதை விட இன்னும் சூப்பரான மாடலு, வேறு லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த இயரிங்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா இந்த பிள்ளையார் அந்த தும்பிக்கை வச்சுட்ருப்பாங்க இல்லையா, சேம் அந்த மாதிரி பேட்டர்னில் இருக்குது உங்களுக்கு. ரொம்பவே க்யூட்டாக கீழெல்லாம் முத்து வச்சு அந்த மல்டி கலரில் செம்ம சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். வேறு லெவலில் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா செம்ம ஒரு கிராண்ட் லுக் இருக்கும், பார்க்க செம்ம ட்ரெண்டிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த செட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு லக்ஷ்மி வச்சு அதே மாதிரி அதுலேயும் ஜிம்காஸ்லேயே லக்ஷ்மி வச்சு கெம்பு ஸ்டோன் வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்க்கவே கிளாஸியாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் காதில் போட்டிங்கனாலே அவ்வளோ அழகாக இருக்கும் ஜிம்காஸ்லாம். ஸோ இந்த அட்டிகையும் அதே மாதிரி தான் சோக்கர் செட்டும் செம்ம கிளாஸியாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்குமே எல்லா ப்ராடக்ட்டுக்குமே உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கிஃப்ட்டு கண்டிப்பாக வரும். ரிங் அந்த மாதிரி தான் கண்டிப்பாக வரும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி சோக்கர் செட்டு பாருங்கள். ஒரே ஒரு பட்டர்ஃப்ளை தான். பட்டர்ஃப்ளைலேயே இயரிங்ஸ் வச்சுருக்காங்க. பட்டர்ஃப்ளை இந்த நிறைய இந்த இது செட்டு கொடுத்துருக்காங்க, நெக் செட்டு கொடுத்துருக்காங்க. அதுவுமே செம்ம கிளாஸியாக இருக்குது, பார்க்கவே நல்லா ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ ரொம்ப சிம்பிளாக போடணுன்னால இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Next பார்த்திங்கன்னா இது இந்த கிறிஸ்டியன்ஸ் போடுற தாலி, டாலர் மாதிரி இருக்கும். ஆனால் தாலி தான் இது யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இதை எதில் வேணாலும் போட்டுக்கலாம். அந்த பேர்ல் செயினில் போட்டுக்கலாம், செயினில் கோர்த்து போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கு பாருங்கள். அதில் சைட்லலாம் அந்த அரும்பு வச்சு இப்படி மில்லர்லாம் வச்சு ரொம்ப நல்லா இருக்குது. அவ்வளோ அம்சமாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, சேம் அது மாதிரி இருக்குது பார்க்கவே. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் கொடுக்குறோம். அதே தான் இதுவும் தாலி தான். இதுவும் பாருங்கள், நல்லா அரும்பெல்லாம் வச்சு பார்க்கவே நல்லா இருக்குது. இதுவுமே சூப்பராக இருக்குது. அந்த டிசைன்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி தாலி வேணுன்றவங்களும் தாராளமாக வாங்கிக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒன் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு இந்த ஜிம்காஸ் பாருங்கள். செம்ம சூப்பரான ஒரு ஜிம்காஸ் தான் சொல்லணும். நல்லா sky blue colour, sky blue கலர்னு தெரியும் இல்லையா, நல்ல ஒரு ப்ளூ கலர். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா நல்ல சேம் என்ன கலர் தெரியுதோ சேம் அதே கலரில் தான் உங்களுக்கு இருக்கும். அதே லுக்கில் தான் இருக்கும். ஜிம்காஸ் இவ்வளோ தான் சைஸ் வந்து ரொம்ப பிக் சைஸ்ன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நல்லா மீடியம் மீடியமான பிக் சைஸ் தான். இதுக்கு அடுத்து இன்னும் பிக் சைஸ்லாம் ரொம்பவே இருக்குது. இது ஓரளவுக்கு ரொம்பவே அழகான மீடியமான ஒரு சைஸ் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுலேயும் இந்த மாதிரி ஜிம்காஸ்லாம் நல்லா ட்ரெஸ்க்கு மேட்சாக போடுறதுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். ஸோ ஸ்கை ப்ளூ கலரில் இதெல்லாம் ரேரான கலர் கலெக்ஷன்ஸ். அதுலேயும் இந்த ஜிம்கா ஜிம்காஸில் அந்த கிறிஸ்டல் அது இன்னும் ரொம்பவே ஹைலைட் பண்ணி கொடுக்குது. பிடிச்சிருந்தால் அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போட்டு இந்த மாதிரி பண்ணும்போது அழகாக அப்படியே காதில் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே. நெக்ஸ்ட்டு இந்த கலர் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு உங்களுக்கு பிளாக் மாதிரி தெரியும். ஆக்சுவலாக பிளாக் கிடையாது. நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து நல்ல ஒரு டார்க் க்ரீனு கலர் தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி உத்து பார்த்தா தான் தெரியும் அந்தளவுக்கு டார்க் க்ரீனு. பார்க்க பிளாக் மாதிரி தெரியும், நல்லா டார்க்காக இருக்கிறதுனால. ஸோ இதுவுமே அதே சைஸ் தான். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே க்யூட்டான ஜிம்காஸ். நெக்ஸ்ட்டு இந்த ஜிம்காஸ் பாருங்கள். அதுலேயே டார்க் க்ரீன் வித்து அந்த இந்த பிங்க் பிங்க் மீன்ஸ் அது இந்த ஆனியன் கலர் இருக்கும் இல்லையா, சேம் அந்த மாதிரியான கலர். இது ஒரு ரொம்ப அழகான கலர். சேம் இந்த கலர் காம்பினேஷனில் கூட ரொம்பவே அழகாக இருக்குது. சைஸஸ் எல்லாமே ஒன்று தான், கலர் மட்டும் தான் டிஃப்ரென்ஸ் வரும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்ரீத் மண்டே வருது. ஸோ பக்ரீத் ஆஃபர்னால எல்லா கஸ்டமருக்குமே கிஃப்ட் இருக்குது. ஆனால் மினிமம் நீங்கள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுத்துருக்கணும். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுத்திருந்தாலே கண்டிப்பாக எல்லாருக்குமே கிஃப்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஐமோன் ரிங்கு தாங்க. இதில் வந்து ஒன்பது கல் இருக்கும். நல்லா பியூர் ஒயிட்டு. ஸோ இந்த சைடில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த டிசைன்ஸ் மாறும். ஸோ அந்த மாதிரியாக பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்கும். சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. மூணு மூணு டிசைனில் இருக்குங்களா. ஸோ இந்த மாதிரி சைஸஸ் மட்டும் உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சிமிலியராக மாறும். மேலே பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அந்த நைன் ஸ்டோன் வச்சு சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். சைடு இது மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வரும். இதில் சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக இது வந்து லேடிஸும் போடலாம், ஜென்ஸும் போடலாம். அந்தளவுக்கு சைஸஸ் இருக்குது.
Next இது பார்த்திங்கன்னா மாங்காய் தாலிலெல்லாம் கோர்த்து போடுவோம் இல்லையா, சேம் அந்த மாதிரியான மாங்காய் பிஞ்சு நல்லா பிங்க் அண்ட் ஒயிட்டில் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு உண்மையாலுமே இதெல்லாம் அப்படியே ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு பேரு. நம்ம ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் கொடுக்குறோம். சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த டாலர் பாருங்கள், பிள்ளையார் டாலர் ரொம்பவே க்யூட்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். அப்படியே குட்டியாக க்யூட்டாக பிள்ளையார் டாலரு. அதில் ஒரு லைன் ஸ்டோன் வச்சுருக்காங்க. அப்படியே பிள்ளையார் உட்காந்துருக்க மாதிரி இருக்கா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் அப்படியே ஷார்ட் செயினில் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஷார்ட் செயின் கூட இருக்குது. நம்ம டாலர் மட்டும் நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். ஏன்னா ஒரு சில டாலர் மட்டும் கேட்குறீங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து டாலர் கலெக்ஷன் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கறனால நம்ம டாலர் மட்டும் இன்றைக்கி கூட டிஸ்பிளே பண்ணலான்னு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி க்யூட்டாக பிள்ளையார் டாலர் வேணாலும் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து கொலுசு ஆங்க்லெட்டு. ஸோ இந்த மாதிரியான ஆங்க்லெட்ஸு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் காலில் போட்டிங்கனாலே அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா அப்படி சன்னமாக இருக்கும். சன்னமாக மீன்ஸ் நைஸாக இருக்கும். பேட்டர்னே உங்களுக்கு பார்க்கறதுக்கு காலில் போட்டுருக்கிறதே தெரியாது, அந்தளவுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். பார்க்கவுமே ட்ரெண்டிங்காக கிளாஸியாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். காலேஜ் கேர்ள்ஸ் அவங்களுக்குலாம் போடுறதுக்கு இந்த மாதிரி ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இதுவுமே ஆங்க்லெட் கலெக்ஷன்ஸ் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா குட்டி குட்டியாக அதில் அழகாக ஹார்ட் வச்சுருக்காங்க. இது இதுவுமே ரொம்ப செயின் அப்படி ரொம்ப நைஸாக இருக்குது. அப்படியே முத்துலாம் கொடுத்து வேறு லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் நல்லா காலேஜ் கேர்ள்ஸ் போட்டுக்கிறதுக்கு ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மெலிசாக போடுறதுக்கு தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பொண்ணுங்க அப்படி தான் போட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி போட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லாவும் இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயுமே சைஸஸ் இருக்குது. மினிமம் ஒன்பதுலேருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பேட்டர்ன் பாருங்கள். இதுவுமே லெக் செயின் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நடுவில் நடுவில் இந்த குண்டா கொஞ்சம் ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ பார்க்கவே ட்ரெண்டிங்காக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா அப்படி க மெலிசாக நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பட்டை செயின் இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா த்ரீ லேயர் வரும். த்ரீ லேயர்ஸ் ஆஃப் இது வரும் உங்களுக்கு. நல்லா இந்த மாதிரிலாம் கிளிப் கொடுத்து ரொம்பவே அழகாக இருக்குது. நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். இது வந்து twenty four inches chain. So பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏன் ஸோ நம்ம இதையே மிக்ஸ்டு கலெக்ஷனாக காமிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் டாலர் வாங்கிக்கலாம், செயின் வாங்கிக்கலாம், ஸோ இந்த மாதிரி சொக்கோ செட்டு வாங்கிக்கலாம். ஸோ எது வேணாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக தான். ஏன்னு வச்சுக்கோங்களேன், அது செயின் போட்டோம்னா டாலர் செப்பரேட்டாக காமிங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று போட்டோம்னா அடுத்தடுத்து நீங்கள் ஒன்று ஒன்றா செப்பரேட்டாக காமிங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால் வேறு வேறு வீடியோ நீங்கள் பார்க்கணும் கூடாது. ஒரு வீடியோ பார்த்தாலே அதுலேயே எல்லா ப்ராடக்ட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் போட்டுருவோம் எல்லாமே ஒரே வீடியோலேயே.
Next இந்த அட்டிகையெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ரெண்டு அன்னம் வச்ச மாதிரி கீழெல்லாம் நல்லா அழகாக ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. நல்லா இந்த கொடி டைப்பு அது பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு நல்லாவே இருக்கும். நீங்கள் எவ்வளோ நாள் ஆனாலுமே இந்த ஷைனிங் வந்து குறையவே குறையாது. அப்படியே நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா ஷைனிங்காக பளபளன்னு கழுத்தில் அப்படியே நல்லா தெரியும், அந்தளவுக்கு இருக்கும். ஸோ இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பேக் செயினோட உங்களுக்கு வந்துடும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்ரீத் ஆஃபர்ன்றதுனால மினிமம் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்கள் எனி வீடியோவிலேருந்து கூட எடுத்துருவாங்க. ஆனால் பேங்கிள்ஸ் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம் அப்படின்ற அந்த மாதிரி இதுக்கெலாம் நம்மளால் கிஃப்ட் கொடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி இதில் நீங்கள் எது வேணாலும் எடுத்துருவாங்க. மினிமம் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மேலே பர்ச்சேஸ் பண்ணணும். ஃபைவ் சிக்ஸ்டி, ஃபைவ் டென் அந்த மாதிரி எனி திங் ஐநூறுரூபாய்க்கு மேலே வந்துடணும். ஸோ வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிஃப்ட்டோட தான் பேக் பண்ணுவோம். பக்ரீத் ஸ்பெஷலுக்காக ஸோ எல்லாருக்குமே கிஃப்ட் உண்டு. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you வாட்சிங் my channel. Thank you friends. Thank you.